வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறர் இட்ட சாபத்திலிருந்து விடுபட. அதாவது அடுத்தவங்க நமக்கு யாராவது சாபம் விட்டுருவாங்க, நீ நல்லா இருக்கவே மாட்ட, இந்த மாதிரி சாபங்கள் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு பூர்வ கர்மாலையும் சாபங்கள் இருக்கும். இதிலிருந்து விடுபடுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
இதில் இந்த சாபம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப வந்து ஒரு இந்த சாபம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பல பேர் வீட்டில் இந்த மாதிரி சாபங்கள் வாங்கி அதனால் ஏற்பட்ட கஷ்டங்கள் நிறைய, அனுபவபூர்வமாக சொல்லணும்னா நிறைய பேர் அந்த சாபத்தினால கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் கூட அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கேங்க அப்படின்றவங்க கூட கமெண்ட்டில் சொல்லலாம். எதுக்காக அப்படின்னா, இந்த சாபம் ஒருத்தர் வயிறெறிஞ்சு சாபம் விட்டுட்டா, அதாவது விவரம் தெரியாமல் சாபம் விட்டுட்டா வேற, உண்மை அறியாமல் சாபம் விட்டுட்டாலாம் பெருசாக வேலை செய்யாது. ஆனால் உண்மை அறிந்து இவங்க இதை செஞ்சாங்க, இந்த பழியை போட்டாங்க, இந்த பிரச்சனையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எதிரில் இருக்கிறவங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சாபம் விட்டுட்டால் அது பலமாக வேலை செய்யும். குறிப்பாக பெண்கள் சாபம் பலமாக வேலை செய்யும். ஆண்கள் சாபத்தை விட பெண்கள் சாபத்துக்கு பலம் அதிகம். அதுலேயும் வந்து கன்னிப்பெண் சாபம்னு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கர்ப்பிணி சாபம் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் வியாதிஸ்தர் சாபம், அதாவது உடல் நலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க பாரு, அவங்க கொடுக்குற சாபமும் பயங்கரமாக வேலை செய்யும். அதனால் சாபம் வந்து ரொம்ப மோசமானது. அதை தாண்டி பூர்வ கர்மா சாபம்னு சொல்லுவாங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சாபம் இருக்குது, உங்கள் போன ஜென்மத்துடைய சாபம் இருக்குன்னா சொல்கிறது உண்டு. அது ஒரு லைன், அது ஒரு பக்கம். ஆனால் நாம் முடிந்த மட்டும் பிறருடைய கஷ்டங்கள், பிறருக்கு கஷ்டங்கள் கொடுக்காமல் வாழ பார்க்கணும் முடிஞ்ச மட்டும். ஏன் அப்படின்னா, அது யாரையாவது பாதிச்சுது, நம்ம ஒரு கஷ்டம் கொடுத்து அது அவங்கள பாதித்து அவங்க அதை சாபமாக வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு கஷ்டங்கள் வந்துடும். நமக்கும் சரி, நம்ம குடும்பத்துக்கும் சரி, நம்ம சந்ததிகளுக்கும் சரி கஷ்டங்கள் வந்துடும். அதனால் பிறருக்கு சங்கடம் இல்லாமல், பிறருக்கு பிரச்சனை இல்லாமல், அடுத்தவங்களை தேவையில்லாமல் கஷ்டங்களை கொடுக்கறது செய்யாமல் பார்த்துக்கிறது நம்ம நல்லது. சரி, இப்போ இந்த மாதிரி சாபம் வந்துடுச்சு எனக்கு வந்து எங்கள் சொந்தத்திலேயே இது நிறைய வெரைட்டியாக பிரிக்கிறாங்க. உடன்பிறப்பு சாபம், அதாவது இப்போது ஒரு ஆண் இருக்கார் அப்படின்னா அந்த ஆணுடைய அக்கா தங்கை சாபம் விட்டால் ரொம்ப பலமாக பலிக்கும். சகோதர சாபம்னு சொல்கிறாங்க இதை. அதில் ஏதாவது துரோகங்கள் செய்து அதனால் ஏற்பட்ட சாபங்களுக்கு பலம் அதிகம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, கர்ப்பிணி சாபம், கன்னிப்பெண் சாபம், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் வியாதிஸ்தர், உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்களோட சாபம், தாய் பெத்த தாயோடைய சாபம், இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அசுப பலன்களை கொடுக்கக்கூடியது. உண்மைக்குமே நீங்கள் ஏதாவது தவறு செய்து அந்த தவறின் காரணமாக அது சகோதரிகளோ இல்லை சகோதரர்களோ அல்லது உங்களுடைய தாய் தகப்பன் இல்லை யாரோ ஒரு கன்னிப்பொன் இல்லை ஒரு கர்ப்பிணி, இவங்களுடைய சாபங்கள் இருந்தது அப்படின்னா அது இன்று இல்லைனாலும் ஒரு நாள் குடும்பத்தை பாதிச்சிடும். இல்லை அக்கம் பக்கத்து வீட்டில் தேவையில்லாமல் ஒரு சாபம் விட்டுருப்பாங்க, இப்படிலாம் போ அப்படிலாம் போ, நீ நல்லா இருக்கியா நான் பார்க்குறேன்னா, இதெல்லாம் இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி சாபங்கள் எல்லா ரகமான சாபங்களாக இருந்துட்டு போட்டோம், எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ விவரம் தெரியாமல் பண்ணிட்டோம் ஒரு நேரத்தில் தப்பு, அதனால் அவர்கள் சாபம் கொடுத்துட்டாங்க. இந்த சாபத்துலேருந்து வெளி வரணும். இந்த சாபத்துலேருந்து நம்ம வெளி வரலைன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எதை தொட்டாலும் காரியம் நடக்காது. கோர்ட்டு கேஸ் வழக்கு ஒரு பக்கம் வந்துடும். நம்ம சம்பந்தமே பட்டிருக்க மாட்டோம், நமக்கு நம்ம நிரபராதியாக இருப்போம், தேவையில்லாமல் நம்ம மேலே ஒரு பழி வரும். அந்த பழியின் காரணமாக காவல் நிலையத்துக்கோ கோர்ட்டுக்கோ போயிட்டு வரா மாதிரி ஆகிடும். இதெல்லாம் இந்த சாபத்தின் வேலை. காரிய சித்தி ஆகாது. நல்ல வேலை செய்வோம், கெட்ட பேர் எடுத்துக்கினே இருப்போம். வேலை செய்கிற இடத்துல நல்லா உழைப்போம், அதுக்கான ஊதியங்கள் கிடைக்காது. நல்லா குடும்பத்தில் நம்ம முடிந்த மட்டும் நல்லா தான் இருப்போம், ஆனால் குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், விரயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். புத்திரர்கள், நம்மளுடைய குழந்தைகள் நம்ம சொல் கேட்காம போகும், மனைவி சொல் கேட்காமல் போகலாம், கணவன் சொல் கேட்காமல் போகலாம். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு போர்க்களமாகவே இருக்கும். இதெல்லாம் சாபத்தின் அடிப்படை. இதுக்கெல்லாம் இந்த சாபத்துடைய அடிப்படை வாய்ப்புகள் இருக்குது. புரிந்து கொள்ளாமல் இருப்பதுங்கிறது வேற, புரிஞ்சிக்காமல் வாழறதுங்கிறது வேற. யாரும் யார் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் எங்கேயோ ஒரு சாபம். இதில் குலதெய்வ சாபம்னு வேறு தனியாக இருக்குது, அது வேற. நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். தேவைன்னா வீடியோ கமெண்ட் கொடுங்க, நம்ம அதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த சாபத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக ஒரு சாபம் நேரடியாக நம்மளை சாபம் விடுறாங்க ஒருத்தங்க, சண்டையிலையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ மற்ற விஷயத்துலையோ அவங்க சாபம் விட்டது நமக்கு தெரிஞ்சுது. நம்ம முன்னாடி தான் நம்மளை திட்டிட்டாங்கன்றது வேற, சாபமாக வயிறறிஞ்சு நான் சொல்கிறேன் அப்படின்ற வார்த்தை இருக்கும். அந்த அந்த மாதிரி நேரடியாகனா அன்னைக்கே என்ன பண்ணணும்னா, முதல்ல கல் உப்பையும் மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, கல் உப்பையும் இந்த மஞ்சள் பொடியையும் கலந்து முதல்ல ஒரு ஸ்தானம், ஃபஸ்ட் எய்டு மாதிரி அது முதல்ல குளிச்சுடணும். அப்புறம் கதை அப்புறம் அன்றைக்கே அந்த சாபம் விட்ட நேரத்தில் நம்ம வந்து குளிச்சுக்கணும். அப்படி குளிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக ஒரு ஸ்தலத்தில் போய் தங்கணும், ஒரு கோவிலில் போய் தங்கிடணும், நைட்டு தங்கணும். இது ரெண்டும் முதற்கட்ட வேலையாக செஞ்சிடணும். சரி, இப்போ எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியல, ஆனால் யாரோ சாபம் விட்டுருக்காங்கன்னு தெரியுது நமக்கு, இல்லை சாபம் விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னார் சாபம் விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு, அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. நேராக இட்ட சாபமாக இருக்கட்டும், அல்லது எனக்கு இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க, நான் இப்போ நினைக்கிறேன், உடனே என்ன நான் சொன்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு தெரியல ஆனால் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் இதுதான். அதாவது தேய்பிறை, அதாவது உங்களுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய தசமின்னு ஒரு திதி வரும், 10வது நாள்னு சொல்லுவாங்க. அது 10வது நாள், தேய்பிறையில் வரக்கூடிய 10வது நாள். தேய்பிறைன்றது பௌர்ணமியிலே இருந்து வரக்கூடியது தேய்பிறை. அதில் தசமின்னு ஒரு திதி வரும். அந்த தசமி திதிக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு புடவை, ஜாக்கெட், வெத்தலைப்பாக்கு பழம், ஒரு 100 ரூபா பணம் எடுத்துக்கணும். ஒரு 3 சாப்பாடு பொட்டலம் ரெடி பண்ணிக்கணும். வீட்டில் செஞ்ச சாதம் எடுத்துக்கிட்டு குடும்பமாக முதல்ல சமுத்திரத்துக்கு போகணும், கடலுக்கு. கடலில் போய் ஸ்நானம் பண்ணிக்கணும், நல்லா குளிச்சுக்கணும். குளிச்சுட்டு மாற்று துணியை போட்டு போன துணியெல்லாம் வேணாம் தூக்கி போட்டுட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு கடலுக்கு நேராகவே விளக்கு ஏற்றினா காற்று அடிக்கும். எப்படி ஏற்றுறதுனா கொஞ்சம் பள்ளம் பறித்து ஒரு விளக்கை உள்ளே வச்சு ஏற்றினா அது கொஞ்சம் நேரம் எரியும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்து யாராவது கண்ணில் படக்கூடிய கஷ்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு வஸ்திரத்தை தானமாக கொடுங்க. எது வெத்தலை பாக்கு பழம், ஒரு 100 ரூபா பணம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அது யாருக்காவது தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் வேறு யாரையாவது ஆளுங்களை பார்த்து இந்த 3 சாப்பாடு பொட்டலத்தை சாப்பாடை கொடுத்துருங்க. இது குடும்பமாக செய்யணும். இல்லை நாங்கள் இருக்கிற பகுதியில் கடற்கரையே கிடையாது, நாங்கள் இந்த பக்கம் இருக்கிறோம், கடலுக்கு போகணுன்னாலுமே 100 200 கிலோமீட்டர் அப்படின்னா ஆற்றுல போய் குளிக்கலாம். ஆர்வம் இல்லைன்னா கோவில் குளத்தில் குளிக்கலாம். ஜாக்கிரதையாக குளிக்கணும். ஆனால் எங்கே குளிக்கிறதா இருந்தாலும் ரொம்ப கவனம் பக்குவம் பார்த்து குளிங்க. அதை குளிச்சுட்டு இந்த காரியத்தை செய்யலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் என்னைக்கு செஞ்சோமோ அதுலேருந்து ஒரு மாத காலம் கழித்து ஒரு ஆலயத்தில் போய் நைட் தங்கிடணும். நைட்டு தங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் ரொம்ப போயிட்டு, இப்போ உதாரணம் நமக்கு வந்து இப்போ ஒரு மேல்மலையனூரோ இல்லை ஒரு திருவண்ணாமலையோ இல்லை ஏதோ நிறைய கோயில் இருக்குது, தமிழ்நாடு பூரா இருக்குது. இது நான் உதாரணத்துக்கு இந்த 2 கோயிலை சொல்லியிருக்கேன். இங்கே போய் தங்குறோன்னு நேராக குடும்பத்தோடு போய் ஒரு நல்ல ரூமை போட்டு ஏசியை போட்டுன்னு நைட்டு தங்கிட்டு மறுநாள் காலையிலேருந்து குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணுறதுனால பெரும் பலன் கிடையாது. அசௌகரியமாக தங்கணும். அசௌகரியம் அப்படின்னா கோயில் வளாகத்தில் எங்கேயாவது படுத்து கிடக்கணும். நம்ம தூங்கியும் தூங்க முடியாமல் கொசு கடியும் இப்படியும் அப்படியுமா அந்த ஒரு அவஸ்தை இருக்கும் இல்லையா? சொகுசாக நார்மலாக வாழ்ந்தவங்களுக்கு அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். முடியாது, முழுசாக தூங்க முடியாது. 10 மணிக்கு படுத்தோம், காலைல 5-6 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்லாம் இருக்காது. நிறைய 10 வாட்டி மொழி போகிறோம், கொசு கடிக்கும், இப்படி இருக்கும், ஒழுங்காக படுக்க முடியாது. இது இந்த மாதிரி ஒரு அசௌகரிய நிலை இருக்கணும். ஒரு அசௌகரிய நிலையில தான் நம்ம தங்கணும். தங்கி மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு உங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும், சுவாமி பேரில் இல்லை, உங்களுடைய குடும்ப பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 9 பேருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சாபமாகப்பட்டது கரையும். செஞ்ச உடனே கரையாது, ஏன்னா சாபம் இல்லையா, அதனால் செஞ்ச உடனே கரையாது, நாள் பட நாள் பட கரையும். அதுக்கப்புறம் இந்த இந்த நான் சொன்ன பெரும் பரிகாரத்தை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு 3 பேருக்கு சாப்பாடு. வீட்டிலேருந்து கைப்பட செய்த சாப்பாட்டுக்கு பலம் அதிகம். வீட்டில் செஞ்சு அதை ஒரு பொட்டலமாக கட்டி அதை கொண்டு போய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா பலம் அதிகம். முடியல, நம்மளால் வீட்டில் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இல்லை நேரம் இல்லை, இல்லை உத்தியோகம் 2 பேருமே வேலையில் இருக்கிறோம், அதுக்கு டைம் கம்மி அப்படின்னா போயிட்டு ஒரு சாதம் பொட்டலம் கடையில் விற்கும் இல்லையா, ஒரு டிஃபனோ அது இட்லி காலையில் நேரம் தான் நமக்கு ஃப்ரீயாக இருக்குன்னா காலையில் இட்லியை வாங்கி ஒரு 3 பொட்டலம் இட்லி வாங்கி போய் யாருக்காவது கொடுத்துட்டு போயிடலாம். மத்தியானமாக இருந்தால் மத்தியானம் சாதம் கடையிலேருந்து வாங்கி கூட யாருக்காவது கொடுக்கலாம். அது உங்களுடைய சௌகரியம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு 6 மாத காலத்துக்கு கொடுத்துட்டு வரணும். பெரிய செலவு இல்லை, ஆனால் செய்யணும். சாபம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த சாபத்தினால், அதாவது நமக்கு வந்து செய்வினை பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம கேள்விப்படுவோம். இந்த செய்வினையை மனிதனுக்கு உட்பட்டு தான் எல்லாமே இருக்கும். மனுஷ வாழ்க்கையில் இந்த செய்வினை இருக்குங்கிறத நம்பப்படுற ஒரு விஷயம். ஆனால் புராணங்கள்லேயே தெய்வங்களில் வந்து செய்வினைங்கிற ஒரு வார்த்தை எங்கேயுமே வராது பாருங்க, கிடையாது. மனித வாழ்க்கைக்கு மட்டும்தான். ஆனால் அந்த சாபம் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுளுடைய புராண வாழ்க்கையிலேயே இருக்குது. புராணத்திலேயே சாபம் விட்டம், அவன் விட்ட சாபம், உன்னுடைய சாபம் தான் நிலை, உன்னுடைய கர்ம சாபத்தினால, இல்லை இன்னார் உனக்கு சாபம் விட்டாங்க, அந்த முனிவர் சாபம் விட்டாரு, இல்லை இந்த பெண் சாபம் விட்டா, இல்லை அந்த பெண் சாபம் விட்டா அப்படிங்கிற வார்த்தை புராண கதைகள்லேயே இருக்கும். சாபத்துக்கு பலம் அதிகம். செய்வினை மற்ற விஷயங்கள்லாம் மனித இதில் வந்து தோன்றின ஒரு விஷயம். ஆனால் புராணங்களில் ஆதி காலத்திலிருந்தே நம்பக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னா சாபம்ன்றது. கடவுளுக்கே சாபம் விட்டதெல்லாம் இருக்குது. இப்போ பெருமாளுக்கு சாபம் விட்ட வரலாற்று கதைகள்லாம் இருக்குது, எல்லா தெய்வத்துக்குமே சொல்லலாம். அப்போது இந்த சாபத்துக்கு பலம் அதிகங்கிறதுனால இதை நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்து சரியாக செய்துக்கிறீங்களோ இந்த சாபங்கள் விலகும். சரி, இந்த சாபங்கள் விலகிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அதுக்கப்புறம் சாபம் விலகினாலுமே குடும்பம் விலகிடும். விலகிடுச்சு அப்படின்னா விளங்கும், குடும்பம் வந்து நல்ல நிலைக்கு வர ஆரம்பிச்சிடும், கடாட்சம் பெருகும், நல்ல வீட்டில் நல்ல ஒரு பண வரவு நல்லா இருக்கும், உத்தியோக வரவு நல்லா இருக்கும், ஒரு அமைதி வந்துடும், சுகபோகங்கள் வந்துடும், உங்களுடைய உழைப்புக்கு மரியாதை உண்டு, உங்களுடைய வாழ்க்கைக்கான தகுதி உண்டு, குழந்தைகளுக்கான பலம் உண்டு. இது எல்லாமே நமக்கு அதுக்கப்புறம் வரும். அதனால் இந்த சாபத்துக்கு நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரங்கள், சாப்பாடு இதெல்லாம் அதை நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன்.
பிறருக்கு நீ எப்போ உதவி செய்கிறியோ அன்னைக்கே நீயே கடவுளாயிடுவ. நம்மளே கடவுளாயிடுவோம். யாருக்கு? பிறருக்கு உதவி செய்யும் போது நம்ம கடவுளாக மாறுறோம். அப்படிலாம் வந்து வரலாற்று கதைகள்ல இருக்குது, புராணத்துலேயும் இருக்குது. இந்த நான் சொன்ன இந்த பரிகாரம் கிட்டத்தட்ட பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அப்போ தான் இதை கரைக்க முடியும். நீ போய் சாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகள் இதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறத விட மனிதர்களுக்கு செய்யும்போது சாபத்துடைய வீரியம், புண்ணியம் ஏற ஏற சாபத்துடைய பலம் கம்மியாகும். சாப தேவதைன்னு ஒரு தேவதை, எப்படி புண்ணிய தேவதை இருக்கோ சத்திய தேவதை இருக்கோ சாப தேவதைன்னு ஒரு தேவதை இருக்கு. இதை பற்றி பின்னாடி பார்ப்போம் நம்ம. அதனால் உங்கள் சாபங்கள் கரைஞ்சி போகிறதுக்கு நான் இப்போ ஒரு நல்ல ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்கேன், அதை செய்யுங்க. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.